இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் சத்தான சுவையான கேரட்டை வச்சு ஒரு மில்க் ஷேக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். கேரட்டும் ட்ரை நட்ஸும் சேர்த்து தான் இதை செய்ய போகிறோங்க. ரொம்ப க்ரீமியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சத்தானதும் கூட. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கேரட்டு மில்க் ஷேக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ கேரட் எடுத்து மேல் தோல்லாம் சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பச்சை வாசனையே அடிக்காதுங்க. நல்லா சூப்பராக க்ரீமியாக நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எல்லா கேரட்டையும் இதே மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கேரட் எவ்வளோ இருக்கோ அதை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கரண்டி சர்க்கரை சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அஞ்சு விசில் வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ கேரட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கேரட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா வெந்துருச்சு. ஆட்டி இதை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக இதை அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் சேர்க்காம அப்படியே இந்த இருக்கிற தண்ணியிலையே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் திராட்சை வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே தான் ஊற வச்சேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி ஒரு அஞ்சு, பாதாம் அஞ்சு தோல் நீக்கியிருக்கேன். பிஸ்தா ஒரு அஞ்சு. இதெல்லாம் இதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக பாருங்கள், நல்லா அரைச்சிக்கணும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஏழு எட்டு பீஸ் ஐஸ் கட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க.
சேர்த்து நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக சூப்பராக கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இது நம்ம பச்சை வாசனையும் வராதுங்க. நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கறனால ஏலக்காய் வாசனை தான் வரும். இப்போ நான் சப்ஜா விதையை ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடு நம்ம கொஞ்சமாக தண்ணியும் ஐஸ் கட்டியும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்து கலந்துக்குங்க. இல்லை தண்ணி வேணுனாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சப்ஜா விதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா குளிர்ச்சியானது, அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலராக சூப்பராக க்ரீமியாக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலேயே நீங்கள் வா வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்தலாம். ட்ரை நட்ஸ் எல்லாமே கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எதுவுமே சேர்த்தாம அப்படியே கூட நம்ம குடிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஜா விதையை மறுபடியும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது மேலே நம்ம கொஞ்சமாக முந்திரி பாதாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் வேணும்னு கேட்டு செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.